அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் நாம் வைக்கக்கூடிய நோன்பானது அல்லாஹும் அவன் தூதரும் காட்டித்தந்த நபி வழியின் அடிப்படையில் இருக்க வேண்டும். ஆனால் இன்று அதிகமான மக்கள் நபி வழிக்கு மாற்றமாக நோன்பு நோற்பதை நாம் பார்க்கிறோம். அதில் ஒரு சட்டத்தை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக மக்களிடத்துல அல்லாஹும் அவன் தூதரும் எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதை முழுமையாக செய்கிறவங்க ஒரு பக்கம், அதை செய்யாமல் தன்னுடைய முன்னோர்கள் சொன்னதையும் தன்னுடைய மத போதகர்கள் சொன்னதையும் மார்க்கம் என்று இன்றளவும் பின்பற்றக்கூடிய மக்களை நாம் காண்கிறோம். ஆனால் இதை போன்ற விஷயங்கள் நம்முடைய அமல்களை பாழாக்கக்கூடும். உதாரணத்திற்கு நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்புக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சஹர் உணவு. அதாவது நமக்கு முன் சென்றோர் நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கா இல்லையா? அவங்களுடைய நம்முடைய முன் சென்ற வேதக்காரர்கள் நோன்புக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள் என்றால் சஹர் உணவு உண்பதாகும். ஆக சஹர் உணவு என்பது நம் முன் சென்ற வேதக்காரர்களுக்கு இல்லை, நம்முடைய சமுதாயத்துக்கு அல்லாஹு தாலா கொடுத்துருக்கிறான். அப்போ அந்த சஹர் நேர உணவு என்பது அல்லாஹ்வுடைய அதிக அபிவிருத்தி இருக்கக்கூடிய உணவு, அதுவும் சஹருடைய நேரத்தில் உண்ணக்கூடிய உணவானது. ஆனால் இன்னைக்கு சஹர் நேரத்தை எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா, அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபஜ்ர் நேரம் வரைக்கும், அதாவது ஃபஜ்ரிலிருந்து மக்ரிப் வரைக்கும் தான் அந்த நோன்பானது நாம் சாப்பிடாம பருகாம இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் இன்னைக்கு எப்படி நிலவரம் அப்படின்னா, ஃபஜ்ருக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே சஹருடைய நேரம் முடிந்து விட்டதாகவும், மஹ்ரீப்புடைய நேரம் கடந்து இன்னும் சில நிமிடங்கள் கழித்து இஃப்தாரை, அதாவது நோன்பை முடிக்கிறாங்க. இது எல்லாம் நபி வழிக்கு மாற்றமானது. அதுவும் குறிப்பாக சஹருடைய நேரத்திலும் இஃப்தாருடைய நேரத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத மார்க்கத்திற்கு முரணான, அதாவது அல்லாஹும் அவன் தூதரும் அங்கீகரிக்காத ஒரு விஷயத்தை துஆ அப்படின்ற பேரில் என்ன பண்ணுறாங்க, சொல்லக்கூடியதை பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் இதை போன்ற எந்த ஒரு துவாக்களையும் நமக்கு கற்றுத்தரவில்லை. சஹர் நேரம் என்பது பிஸ்மில்லா என்று சொல்லி அந்த நேரத்தில் நாம் சாப்பிடணும். அதே மாதிரியே நோன்பை நாம் முடிக்கும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லி பேரித்தம்பழத்தையும் தண்ணீரையும் கொண்டு நாம் நோன்பை முடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த சஹர் நேரம் என்பது அந்த அளவை குறித்து ஹதீஸ்களை நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சஹர் நேர உணவு உண்பதற்கும் ஃபஜர் பாங்குக்கும் இடைப்பட்ட நேரம் எவ்வளவுன்னு சொன்னால் 50 வசனங்கள் ஓதும் நேரம் அப்படிங்கிறத நம்ம புகாரி போன்ற கிதாப்களில் ஹதீஸ் இதில் நம்ம பார்க்குறோம். ஆகவே சகருடைய நேரத்தில் நாம் சகர் உணவு சாப்பிட்டால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய அந்த அதிகமான பரக்கத்தை நாம் அடைய முடியும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? சஹர் சரியான நேரத்தில் எது? ஃபஜருக்கு முன்னால் வரைக்கும். ஃபஜர் பாங்கு ஒரு 5:17க்கு, 5:15க்கு, 5:10க்கு, நம்ம ஊருக்கு எந்த நேரத்தில் நம்ம ஃபஜர் பாங்கு ஆரம்பிக்குதோ அதுக்கு முன்னால் வரைக்கும் நாம் என்ன பண்ணிடலாம்? நம்ம சஹர் உணவை சாப்பிட்டு முடிக்கலாம். அதே போல் மஹ்ரிப்புடைய பாங்கு எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்துட்டு அந்த நேரத்தில் நாம் என்ன பண்ணணும்? நோன்பை முடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இதை போன்ற நபி வழியை நாம் பின்பற்றி நபி வழி என்ற பெயரில் பித்தத்களை அமல்படுத்தும் அந்த மூட பழக்க வழக்கத்தை நாம் ஒழித்து இன்ஷா அல்லாஹ் வரும் காலத்தில் நபி வழியை மட்டும் பின்பற்றி ரமலான் மாத நோன்பை நாம் நல்ல முறையில் வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் இதற்கான கூலியை முழுமையாக வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.